டாப் கேரளில் ரொம்ப உச்சத்தில் வந்துட்டு இருக்காங்க. அப்போது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் விபத்துன்னு ஒன்று வந்து நடக்கும் பார்த்தீங்களா, அப்படி தான் தேவயானி அவர்கள் நடந்ததுன்னு நினைக்கிறேன் நான். அப்போது டைரக்டர் நம்ம விக்ரமன் சார் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார். சூரியவம்சம்லாம் பண்ணி தேவயானிக்காகவே ஓடின படங்கள் சூரியவம்சம். சரத்குமார் நல்லா பண்ணியிருப்பார், பட் சூரிய அந்த கேரக்டர் பியூட்டிஃபுல் கேரக்டர். அதில் வந்து நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டராக நம்ம ராஜகுமார்னு உள்ளே வர்றார். விக்ரம்கிட்ட அசிஸ்டண்டாக செய்கிறார்.
அதில் நடிச்சிருப்பார்ல ஒரு சீன் கூட காமெடியா.
ஒரு சீன் வந்திருப்பார். அவர் 5-6 படம் பண்ணியிருக்காரு, காமெடி தான். இதில் குடும்பம் ஒரு ஹீரோ வேறு பண்ணுறாரு பாருங்க. சரி அப்புறம் பேசுவோம். அதில் வந்து இந்த விக்ரமனோட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்றார். சேரும்போது பார்த்தோம்னா கொஞ்சம் துரு துரு துருன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பார், காமெடி கலந்து ஒரு மாதிரி பண்ணிகிட்டே இருப்பார். பட் நல்ல ஒரு ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொன்ன பவர்ஃபுல்லாக ஓடிட்டே இருப்பார்னு வச்சுங்களேன். செட்லேயே ஓடிட்டு இருப்பார். அப்போது தேவயானி கூட வந்து கொஞ்சம் நெருங்கி இந்த பழக ஆரம்பிக்கிறார். தேவயானி பீக்கில் இருக்காங்க, டேட்ஸே கிடையாது. இன்றைக்கி த்ரிஷா நயன்தாரா இருக்கிற மாதிரி அன்றைக்கி ரொம்ப டாப்பில் இருந்தவங்க. அவங்க டேட்டுக்காக வெயிட் பண்ணி ஹீரோ நடித்த படங்கள் நிறையாவே இருக்கும்.